ஏழாம் வகுப்பு கணிதம் பாடம் நாலு பயிற்சி நாலு புள்ளி ஒன்றில் மூணாவது கணக்கு தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மூணாவது கேள்வி என்ன தந்திருக்காங்க அப்படின்னா, ஒரு டஜன் வாழைப்பழங்களின் விலை ரூபாய் இருபது எனில் நாற்பத்தெட்டு வாழைப்பழங்களின் விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு டஜன் எத்தனை வாழைப்பழங்கள் இருக்கும்? பன்னிரெண்டு வாழைப்பழத்தோட விலை இன் ரூபாய் இருபது தான். அப்போ நாற்பத்தெட்டு வாழைப்பழங்களோட விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாழைப்பழங்களோட எண்ணிக்கையை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். வாழைப்பழங்களின் எண்ணிக்கையை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். அவற்றோட விலை, அவற்றின் விலை ஒய் எனவும் எடுத்துக்கிறோம். ஒய் எனவும் கொள்க. இப்போ இது நேர் விகிதமாக எதிர் விகிதமா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். பழங்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும் போது அதனுடைய விலை எப்படி தான் இருக்கும்? அதிகரிக்கும். அப்போ இது என்ன விகிதம்? நேர் விகிதம். சரியா? பழங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் போது விலையும் அதிகரிக்கிறது. எனவே இது நேர் விகிதம் ஆகும். இப்போ ஆன்சர் கண்டுபிடிக்க போகிறோம். அந்த ஒரு பாக்ஸ் போட்டோன்னா ஈஸியாக இருக்கும். இதில் வாழைப்பழங்களோட எண்ணிக்கை, இதில் வந்து வாழைப்பழங்களின் விலை ரூபாயில். இப்போ நம்மளுக்கு ஃபஸ்ட்டு நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒரு டஜன். ஓகேவா? ஒரு டஜனுக்கும் போது எத்தனை வாழைப்பழம்? பனிரெண்டு வாழைப்பழம். சரியா? இப்போ அப்போ நம்மளுக்கு எத்தனை டஜன் கேட்டிருக்காங்க அப்படின்னா எத்தனைன்னா நாற்பத்தி எட்டு பழங்கள். இப்போ நாற்பத்தி எட்டு பழங்கள். சரியா? இப்போ பன்னிரெண்டு பழங்களோட விலை எவ்வளவோ? இருபது. இப்போ நம்மளுக்கு நாற்பத்தெட்டு பழங்களோட விலை தெரியாது. அப்போ அதை வந்து எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். இது வந்து நேர் மாறுபாடு அப்படின்னால, இது நேர் விகிதம்னால அதுக்கான ஃபார்முலா என்னன்னா X Y by X one by Y one is equal to X two by Y two. X one by Y one is equal to X two by Y two. X one தான் இது, இது ஒய் ஒன், இது எக்ஸ் டூ, இது ஒய் டூ. பன்னிரெண்டு பை இருபது is equal to நாற்பத்தி எட்டு பை எக்ஸ். இது அப்படியே என்ன பண்ணணும், குறுக்கு பெருக்கல் பெருக்கணும். எக்ஸையும் பன்னிரெண்டையும் பெருக்கும்போது பன்னிரெண்டு எக்ஸ் is equal to இதை நாற்பத்தெட்டையும் இருபதையும் பெருக்கணும். நாற்பத்தெட்டு பெருக்கல் இருபது எக்ஸ் is equal to நாற்பத்தெட்டு இன்ட்டு இருபது பை பன்னிரெண்டு இங்கே கொண்டு வந்துடும், பை பன்னிரெண்டு. இதை அடி கொடுத்தோன்னா ஓர் பன்னிரெண்டு பன்னிரெண்டு நாலு பன்னிரெண்டு நாற்பத்தி எட்டு. அப்போ எக்ஸ் is equal to நாலையும் இருபதையும் பெருக்கணும் அப்படின்னா ரூபாய் எண்பது. அப்போ நாற்பத்தெட்டு வாழைப்பழங்களோட விலை எவ்வளவு? ரூபாய் எண்பது. தேர்ஃபோர் நாற்பத்தி எட்டு வாழைப்பழங்களின் விலை is equal to ரூபாய் எண்பது. அவ்வளோதான் இந்த கணக்கு. Thank you.